வணக்கம். இப்போ நடக்கக்கூடிய சேலத்தில் குபேர ரகசிய வகுப்பு நடக்க இருக்கிறதுங்க. ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த குபேர ரகசிய வகுப்பு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த குபேர ரகசிய வகுப்பின் சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு அவங்கவுங்க ஜாதக ரீதியான ஒரு அமைப்பில் நகை சார்ந்த விஷயங்கள், அதாவது நிறைய பேருக்கு நகை வந்து மூழ்கி போகும், இல்லை அப்படின்னா வட்டி கட்டிகிட்டே இருக்கோங்க, அதை மீட்ட முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதை வச்சு வச்சு நாங்கள் வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே நாங்கள் வாங்கி உங்கள் ஜாதக ரீதியாக எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தா இந்த நகை சார்ந்த கடனை நீங்கள் சீக்கிரம் அடைச்சி நீங்கள் மீட்டு வர முடியும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி வீட்டில் மீட்டு வந்த நகை மீண்டும் அடகுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன தாந்திரிக Parikaram அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக இந்த வகுப்பில் முழுமையாக நம்ம கொடுத்துருவோம். இது நகைக்கு மட்டும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரமா இருக்கட்டுங்க, ஒரு வீடு சம்மந்தப்பட்ட அசட் ரீதியான இடம் சம்மந்தப்பட்ட பத்திரம் அடமானத்தில் வச்சுருக்கேன், இதுவரை மீட்டவே முடியலைங்க, அதை நான் திருப்பி அந்த இடத்தையே கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வர்றாங்க. நல்லா முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க உங்கள் ஜாதகத்தை நாங்கள் வாங்கி அனலைஸ் பண்ணி அதன் ரீதியாக அவங்களுக்கு எந்த பேங்க் சப்போர்ட் பண்ணுங்கிறத பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். அப்போது இவங்க எந்த பேங்க்கில் பத்திரத்தை நீங்கள் அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து வட்டி கட்டி திருப்பிடுவீங்க அப்படிங்கிறதும் நிச்சயமாக நம்மளால் அது சொல்ல முடியும் அப்படிங்கிறத தனித்தன்மை வாய்ந்தது ஒவ்வொருவருடைய ஜாதகம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ நிச்சயமாக இந்த பத்திரம் அடமானத்தில் வைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பேங்க்ல நீங்கள் அதுக்குண்டான செயல்பாடு செஞ்சால் வெற்றி வருங்கிறத தெரிஞ்சு செயல்படும் போது நிச்சயமாக அதன் ரீதியான செயல்பாடுகளை ஜெயிப்பீங்க அப்படின்றதான். அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் மக்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம எவ்வளோதான் பணம் கையில் எடுத்து எடுத்து வச்சிருந்தாலும் சீக்கிரம் செலவாயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ சிறுக சிறுக சேமிக்கிறதுல நம்ம எந்த பேங்க்ல சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் சேவிங்ஸ் சம்பந்தப்பட்ட கிரகம் என்ன, அந்த கிரக ஆதிக்கம் பெற்ற பேங்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த சேவிங்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க்ல போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சேவிங்ஸ் வரும். அப்போ பேங்க்லேயே பாருங்களேன், எத்தனை ஒரு வெரைட்டிஸ், ஒரு நகையாக இருக்கட்டும், அது பத்திரமா இருக்கட்டும், இல்லை சேவிங்ஸாக இருக்கட்டும், இது மட்டுமே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் கடனே வாங்கி என்னால் அடைக்க முடியாமல் இருக்குது, லோன் வாங்கியிருக்கேன் அடைக்கலாமா அப்படின்னா அதுவும் உங்களுடைய ஜாதகத்தில் இது தனித்தன்மை வாய்ந்த பேங்க்குன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா பேங்க்ல நகைன்னா குருவை வச்சு நம்ம எடுப்போம், ப புதனை வச்சு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பேங்க்கு. ஸோ வந்து ஃபினான்ஸ் ரீதியாக சேவிங் சம்மந்தப்பட்ட விஷயம் பதினோராம் இடம் பதினோராம் அதிபதியை வச்சு நம்ம எடுப்போம். அதே மாதிரி தான் இந்த அதாவது கடன் அடைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கும்போது ஆறாம் இடத்தை சம்மந்தப்பட்டு எடுப்போம். ஸோ இதனுடைய வெரைட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்தெந்த பேங்க்கில் நம்ம கமிட்மெண்ட் வச்சா எதில் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம். ஸோ இந்த கடன் ரீதியான விஷயத்தில் சீக்கிரம் அடைச்சி அந்த லோனை மீட்டக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனித்தன்மை வாய்ந்த ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணி இந்த வகுப்பில் அவங்க உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த பேங்க் கடனாக இருக்கட்டும், லோன் கடனாக இருக்கட்டும், எல்லா கடனையும் அடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது தான். முன்பதிவு அவசியங்க. Seven seven zero eight seven two zero eight nine த்ரீங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.